வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. 6th new புக்கில் தான் இந்த 3 கணக்கு இருக்குது. ஆனால் ரொம்ப வித்தியாசமான கணக்கு, எப்படி போகிறதுனே தெரியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும் புக்கில். அது ரொம்ப சிம்பிளான ஷார்ட்கட்டை தான் சொல்லி கொடுக்க போகிறேன். அப்படிப்பட்ட கணக்கு என்னன்னு கேட்குறீங்களா? வாங்க இங்கே பாருங்களேன். 120 மீசிமா LCM கொண்ட எண்களுக்கு பின்வரும் எந்த எண்ணானது அவற்றின் மீபேகா HCF ஆக இருக்க இயலாது அப்படின்னு 6th new book பேக்லேயும் 2021 TNPSCலையும் கேட்டிருக்காங்க. என்ன கேள்வினா ரொம்ப சிம்பிள். ஏதோ ஒரு குறிப்பிட்ட எண்ணை கொடுத்துட்டு இது LCM, சரியா? அதே மாதிரி பின்வரும் எந்த எண் வந்து HCF இருக்காது அப்படின்னு கேட்டா பேட்டர்ன் புரியுதா? ஏன்னா இதில் வேல்யூஸ் மட்டும்தான் மாற்றுவாங்க. இப்போ கொஷினோட பேட்டர்ன் அப்படியே தான் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட எண் கொடுத்துட்டு இதுதான் LCM, பின்வரும் எந்த எண் வந்து HCF இருக்காது இப்படி கேட்டுட்டாங்கன்னா, இப்போ LCM என்ன கொடுத்துருக்காங்க? 120, அதை முதல்ல எழுதிங்க. நெக்ஸ்ட்டு ஆப்ஷன் எடுத்துங்க. இது புக் பேக்கு ப்ளஸ் ஒரிஜினல் கேள்வி, நான் எதுவும் எடிட்லாம் பண்ணல, அப்படியே புக்கில் இருக்கிறது தான் கொடுத்துருக்கேன், சரியா? ஸோ முதல் ஆப்ஷன் என்ன இருக்குது? 60, அதை வகுத்துருங்க. ஒருவேளை முழு மீதின்றி வகுப்பட்டுடுச்சுன்னா அது ஆன்சர் கிடையாது. ஏன்னா எது HCF இல்லை அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. அப்போ இங்கே பாருங்களேன், நான் ஆப்ஷன் ஏ 60 எடுக்கிறேன். 0க்கு 0 கேன்சல், 1 6 6 2 6 12. ஸோ கீழே முழுமையாக வகுப்பட்டுடுச்சு. அப்போ இது கிடையாது, ஏன்னா அது HCF இருக்குன்னு அர்த்தம். புரியுதா? HCF இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா HCF இருக்காதுன்னு தான் கேள்வி. அடுத்தது 40ன்னு இருக்குங்க. நமக்கு LCM 120ன்னு சொல்லிட்டாங்களா, அதில் 40 வகுத்துக்குங்க, சரியா? 0க்கு 0 கேன்சலு, 1 4 4, 2 4 8, 3 4 12. ஸோ கீழே மீதின்றி வகுப்பட்டுடுச்சு. ஸோ மீதி கீழே கிடையாது இல்லையா? அப்போ இது HCF இருக்கும் 40, ஓகேவா? HCF எது இருக்காதுன்னு தான் கேட்டிருக்காங்க. அப்போது LCM 120, option நான் முதல் டி எடுத்துக்கிறேன் 30, ஏன்னா 30 ஈஸியாக அடிச்சிடலான்னு. 0க்கு 0 கேன்சல், 1 3 3 4 3 12. ஸோ மீதி இன்றி வகுப்பட்டுருச்சா? அப்போது டியும் வந்து HCF இருக்கும். அடுத்தது ஃபைனலாக ஆப்ஷன் சி வந்து பார்த்தீங்கன்னா 80ன்னு கொடுத்துருக்காங்க, அதை அடிங்க. அதை அடித்தா 0க்கு 0 கேன்சல், 8ல் பாதி 4, 12ல் பாதி 6, 4ல் பாதி 2, 6ல் பாதி 3. அப்போ மேலே 3 இருக்கும், கீழே 2 இருக்கும். அடிப்படலை, முழுமையாக அடிப்படலை, முழுமையாக வகுப்படலை அப்படின்னா அதுதான் HCF இருக்க முடியாது. ஆப்ஷன் சி 80 தான் சரியானது. ரொம்ப ஈஸி, ஆப்ஷன் வச்சு போட்டுடலாம். இந்த கொஷின் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆப்ஷனே நம்பிருங்க, நார்மல் மெத்தேடு வேண்டாம், கரெக்டாகவே வரும். புரியுதுங்களா? ரைட்டு. அடுத்த கேள்வி, இது நான் உங்களுக்கு ஹோம்ஒர்க்கவே தரேன், ஏன்னா இப்போ ஒர்க் அவுட் பண்ண இல்லையா, அதே பேட்டர்னில் 2017 TNPSCல கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, 3 வெவ்வேறு எண்களின் மீபோமா 120 ஆகும் எனில் கீழ்கண்டவற்றில் எது அவற்றின் மீப்போவாக ஆகாது, ஆகாது இருக்காது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த 3 எண்கள்லாம் நமக்கு முக்கியம் இல்லை. நம்மளுடைய பேட்டர்ன் என்ன சொன்ன, ஒரு குறிப்பிட்ட எண்ணை LCM கொடுத்துட்டு பின்வரும் வற்றில் எது HCF இருக்காது அப்படின்ற ஒரு பேட்டர்னில் கேட்டுட்டாவே நீங்கள் என்ன வேல்யூ கொடுத்துருக்காங்க 120 அதை எடுத்துங்க. 120 எடுத்து ஆப்ஷன்லாம் அடிச்சு பாருங்க. எந்த ஆப்ஷனில் அடிபடலையோ அதான் சரியான விடை. மோஸ்ட்லி 99.9% ஒரே ஆப்ஷன் தான் வரும். இது வந்து நீங்கள் ஆப்ஷனே நம்பலாம். சரிங்களா? போடுறீங்களா? போடுங்க. Option A 8, option B 12, option C 24, option D 35 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது இது பாருங்களேன், இது கூட நிறைய பேர் கஷ்டமாக இருக்கும், ஆனால் ரொம்ப ஈஸி. என்னன்னா 107வது கொஸ்டின், 62, 78 மற்றும் 109 வகுத்து முறையே 2, 3 மற்றும் 4 மீதியாக கொண்ட மீப்பெரு பொது வகுத்தி இல்லை பொது காரணி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது 6th new book பேக்லையும் 2022 2023 TNPSCலையும் கேட்டிருக்காங்க. ஒன்றுமே இல்லைங்க, நல்லா கவனிச்சுங்க. இங்கே என்னன்னா 62, 67, 109 இதெல்லாம் நான் வகுக்கிறேன். நான் இதெல்லாம் ஏதோ ஒன்று பண்ணுறேன். சரியா? இதெல்லாம் வகுக்கும் போது நான் என்ன ஆகுது, எனக்கு மீதியாக 2, 3, 4 அப்படின்னு மீதியாக வருது அப்படின்னா அதோட மீப்பெரு பொது காரணி HCF என்ன அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. சரியா? கன்ஃபியூஷனே வேண்டாம். இங்கே எத்தனை நம்பர் கொடுத்துருக்காங்க? 3 நம்பர். மீதி எத்தனை கொடுத்துருக்காங்க? 3 நம்பர். அப்போ என்ன பண்ணுங்க, நல்லா கவனிங்க. இங்கே 3 நம்பருக்கு பதிலாக 2 நம்பரும் கொடுக்கலாம், அங்கே மீதின்றதும் 2 நம்பர் கொடுக்கலாம். சரியா? அதே மாதிரி 4 நம்பர் இங்கே கொடுத்துட்டு மீதி வந்து 4 நம்பர்னு கொடுக்கலாம். சரியா? கிளியராக புரியுதுங்களா? இந்த மாதிரி கொடுத்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப் நல்லா கவனிங்க. இது ஒரு பேட்டர்ன் தான், இதில் மாற்றி மாற்றிலாம் கேட்க மாட்டாங்க. இப்போது ஃபர்ஸ்ட் நம்பர் 62, ரெண்டாவது நம்பர் 78, மூணாவது நம்பர் 109, ரைட்டு எழுதிங்க. எழுதிக்கிட்டு இதில் என்ன பண்ணுங்க அப்படின்னு கேட்டால், அங்கே பாருங்க, இப்போ முதல் நம்பர் 2, அங்கே பாருங்க நல்லா கேர்ஃபுல்லாக. இது 62 முதல் நம்பர்னா முதல் நம்பர் 2 மீதி அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? வகுத்தால் மீதி வந்து 2, 3, 4 வருதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? அதில் முதல் நம்பர் முதல் நம்பராக கழிச்சுக்கணும். அப்போ 62 கூட 2 கழிச்சுக்கணும். அடுத்தது 78 கூட 3 கழிச்சுக்கணும். 109 கூட 4 கழிச்சுக்கணும். அவ்வளோதாங்க. சரிங்களா? இதை கழிச்சிடுங்க. கழிச்சிட்டா இப்போ 62ல் 2 போச்சுன்னா 60 அப்படின்னு வரும். 78ல் 3 போச்சுன்னா 75ன்னு வரும். கரெக்டாக? 109ல் 4 போனால் 105ன்னு வரும். கரெக்டாக? இப்போ நீங்கள் கழிச்சிட்டிங்க. கழிச்சிட்ட பிறகு நமக்கு புதுசாக 60, 75, 105ன்னு வருது. இது கஷ்டமா? கஷ்டம் கிடையாது. இப்போ நமக்கு 3 நம்பர் கிடச்சிருக்கா? இந்த 60, 75, 105 இந்த 3 நம்பருக்கு மீ பெரு பெரு அப்படின்னு சொல்லிட்டாவே HCFங்க. ஐ அவ்வளோதான். பெரு பெருசு அப்படின்றாங்க இல்லையா? அப்போ HCF கண்டுபிடிக்கணும். இந்த 3 நம்பருக்கு HCF கண்டுபிடிச்சா ஆன்சர் அவ்வளோதான். இது ஒரு பெரிய விஷயமே இல்லை, குழப்பமே இல்லை, ஈஸியாக போட்டுடலாம். போட்டுடலாமா? இப்போ நான் என்ன பண்ணுறேன், 5 பேர் ட்ரை பண்ணுறேன். பாருங்க, எல்லாமே 60, 75, 105. ஆக்சுவலி HCFக்கான கான்செப்ட் என்ன?
டானாவகத்தில் எத்தனை நம்பர்னா இருக்கட்டும், அத்தனை நம்பரும் ஒரு வாய்ப்பாடில் கன்ஃபார்மாக வரணும். மேபி ஏதாவது ஒரு நம்பர் வரலனா கூட ஆன்சர் ஒன்றுன்னு மாறிடும். ஆனால் 60, 75, 105 இந்த மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் வாய்ப்பாடில் வரும். கரெக்டாக? இங்கே பாருங்க, உங்களுக்கு தெரியலனா கூட இங்கே ஒரு 5 அடிச்சு பார்த்துங்க. ஒரு 5 5 5, 15 50, 12 5 60, 12 5 60, அப்புறம் 15 50, 5 25, 5 5 75, ஓரஞ்சு 5 2 10, ஓரஞ்சு 5, அவ்வளோதாங்க. 12, 15, 21 அப்படின்னு நமக்கு 3 நம்பர் கிடச்சிருக்கு. இந்த 3 நம்பருக்கு என்ன பண்ணுங்க, நம்ம ஒரு டானா வகுத்தல் போட்டுடலாம். HCFக்கான ரூலு, டானா வகுத்தல் எத்தனை நம்பர்னா இருக்கட்டும் அத்தனை நம்பரும் ஒரு வாய்ப்பாட்டில் வரணும். மேபி ஏதாவது ஒரு நம்பர் வரனா கூட ஃபங்க்ஷன் க்ளோஸ் ஆகிடும். ஆனால் 12, 15, 21 மூணுமே மூணாம் வாய்ப்பாடில் வரும். கரெக்டாக? நல்லா பாருங்கள், மூணாம் வாய்ப்பாடில் வரும். ஸோ மூணாம் வாய்ப்பாடில் வரத்தால இங்கே எந்த வாய்ப்பாடில் வருதோ அதை இங்கே எழுதணும். சரியா? எழுதிட்டு மூணாம் வாய்ப்பாடில் 12 எப்போ வரும்? 4 3 12, சூப்பர். 5 3 5, 6 3 18, 7 3 21. ஸோ இங்கே பாருங்க, பக்கத்து பக்கத்து நம்பர் வந்துட்டாவே இதோட ஃபங்க்ஷன் இல்லை. HCF பொறுத்த வரைக்கும் பக்கத்து பக்கத்து நம்பர் வந்துட்டாவே அத்தோட என்ன, அதாவது பக்கத்து பக்கத்து நம்பர் வந்தாவே மூணு நம்பரும் ஒரு வாய்ப்பாட்டில் வரலன்னு அர்த்தம், வராது. சரியா? அப்போ அத்தோட ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். நீங்கள் யோசிக்க கூட வேணாம், பக்கத்து பக்கத்து நம்பர் வந்தாவே HCF இத்தோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு அர்த்தம். சரியா? இப்போ HCFக்கான ரூல் என்ன? HCFக்கான ரூல் என்ன? எந்தெந்த வாய்ப்பாடுகளை நீங்கள் பயன்படுத்துறீங்களோ அதை பெருக்கணும். 5ஐயும் 3ஐயும், 5 3 15. புரியுதா? ஆன்சர் 15, அவ்வளோதாங்க. இப்போ போய் பாருங்க, ஆப்ஷன் சி தான் சரியானது. ரொம்ப ரொம்ப ஈஸி. சரியா? ஸோ இந்த பேட்டர்னில் கேட்டாவே போட்டுருங்க. சரியா? இப்போ என்ன பண்ணுங்க, இந்த பாருங்களேன், உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு 2023 TNPSCலே கேட்டிருக்காங்க. இதுவும் லேட்டஸ்ட் கொஷின்னே சொல்லலாம், ஏன்னா கொரோனாக்கு அப்புறம் நடந்தது. 108வது கொஸ்டின் ஹோம் ஒர்க்காக போடுங்களேன், நான் சொல்கிற மாதிரி. 101, 226 மற்றும் 152 வகுக்கும் பொழுது முறையே 5, 6 மற்றும் 8 மீதியாக கொடுத்தால், மீதியாகனா ஸோ மீதியாக கொடுத்தால் மிகப்பெரிய எண் யாது? இந்த பாருங்க, மிகப்பெரிய எண் அப்படின்னு கேட்டாவே மீப்பெரு. இது பாருங்க, இதையும் நான் ஒப்பிட்டு சொல்றேன். இதில் கூட பாருங்க, 62, 78, 109. ஸோ இதில் வகுக்கும் போதே 2, 3, 4 மீதியாக கொண்ட மீப்பெரு பொது காரணி அப்படின்னு கேட்டாங்க. ஸோ அதே பேட்டர்ன் தான் நீங்களே பாருங்க. 101, 126 மற்றும் 152 வகுக்கும் பொழுது முறையே 5, 6, 8 மீதியாக கொடுக்கும் மிகப்பெரிய மீப்பெரு பெரிய HCF கண்டுபிடிக்கும். எது எப்படி கண்டுபிடிக்கணும்? முதல்ல 101 கூட முதல் நம்பர் 5 கழிச்சிடணும்.
126 கூட ரெண்டாவது நம்பர் 6 கழிச்சிடணும். 152 கூட மூணாவது நம்பர் 8 கழிச்சிடணும். உங்களுக்கு ஒரு புதுசாக நம்பர் கிடைக்கும், 3 நம்பர். அதுக்கு HCF கண்டுபிடிக்கணும். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ரொம்ப ஈஸி. குறிப்பு எழுதி வச்சுங்க. Option A 18, option B 24, option C 26, option D 25. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க புரியுதா அப்படின்னு. அடுத்ததாக அங்கே பாருங்களேன், இந்த sum பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து சுத்தமாக, ஏன்னா சுத்தமாக கணக்கு வராதவங்களுக்கு இந்த ஷார்ட்கட் யூஸ் பண்ணீங்க. 104வது கொஸ்டின், இரு எண்கள் மீ பே கா எச் மீ பே கா அப்படின்னா HCF 2 மற்றும் அவற்றின் மீசிமா LCM 154. அவ்விரு எண்களுக்கு இடையே வேறுபாடு 8, வேறுபாடுனா கழிக்கிறாங்க எனில் அவற்றின் கூடுதல் டேஷ் ஆகும். 6th new book பேக்கில் இருக்குது. 2020 2021 ஏன் 2024 குரூப் 1லையும் கேட்டிருக்காங்க. நான் ரொம்ப சிம்பிளான ஷார்ட்கட் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு என்ன சொல்ல வராங்க புரிஞ்சுங்க. அதாவது ரெண்டு எண் இருக்குதுங்க. உதாரணத்துக்கு நம்ம எக்ஸு ஒய்ன்னு ரெண்டு நம்பர் எடுத்துப்போம். இந்த ரெண்டு நம்பருக்கு நான் HCF கண்டுபிடிக்கிறேன். சரியா? ஏதோ எக்ஸ் ஒய்ன்ற ரெண்டு நம்பர் இருக்கு, அதுக்கு நான் HCF 2ன்னு வருது. இதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு எக்ஸ் ஒய்க்கும் நான் LCM கண்டுபிடிக்கிறேங்க. அப்படி கண்டுபிடிச்சா 154 அப்படின்னு வருது. ஸோ இப்போ இங்கே இந்த ரெண்டு நம்பர் எக்ஸ் ஒய்ன்னு இருக்குல்ல, அந்த ரெண்டு நம்பருக்கு வேறுபாடுனா கழிக்க சொல்கிறாங்க. அப்போ எக்ஸையும் ஒய்யையும் நான் கழிச்சா 8ன்னு வருது. அப்படின்னா அந்த எக்ஸையும் ஒய்யையும் நான் கூட்டினா என்ன வரும்? இதாங்க கேள்வி. புரியுதா? கொஷின் பேட்டர்ன் புரியுதா? இப்போ ஆக்சுவலி அவங்க ரெண்டு நம்பர் கொடுக்கவே இல்லை. இப்போ நீங்கள் அந்த ரெண்டு நம்பரை கண்டுபிடிச்சி கழிக்கணும். சரியா? புரியுதுங்களா? ரெண்டு நம்பர் இருக்கு, அதுக்கு HCF எடுத்தா 2 வருது, LCM எடுத்தா 154 வருது. ரெண்டு நம்பரை நான் கழிச்சா 8 வருது. அப்புறம் ரெண்டு நம்பரை நான் கூட்டினா என்ன வரும்? இதுல நம்பரை மட்டும் தான் மாற்றுவாங்க, பேட்டர்ன் சரியா? பேட்டர்ன் அப்படியே தான் இருக்கும். ஸோ இதில் நான் பாருங்க சுத்தமாக ரொம்ப சிம்பிளான ஒரு ஷார்ட்கட் சொல்கிறேன். ஆனால் அதை வச்சு இது ஷார்ட்கட் தான், இதை போய் நீங்கள் வெரிஃபைலாம் பண்ண முடியாது, ஜஸ்ட்டு ஷார்ட்கட். இப்போ என்ன சொல்கிறாங்க, வேறுபாடு கழிச்சா 8ன்னு வருதாங்க. மொதல் நம்பர் மோஸ்ட்லி 1ன்னு வச்சுங்க, ஈஸியாக இருக்கும். மொதல் நம்பர் 1ன்னு வச்சுங்க. ஒன்றா கூட எந்த நம்பரை கழிச்சா எனக்கு 8 வரும்? ஒன்றா கூட 9 கழிச்சா 8 வரும். ஆக்சுவலி மைனஸ் வரும், அதெல்லாம் மைனஸ்லாம் கிடையாது, இது shortcut, just shortcut. Plus minus இது அது எதுவுமே நீங்கள் கன்சிடர் பண்ண வேணாம். ஈஸியாக ஒரு செகண்டில் ஆன்சர் போடுற மாதிரி ஷார்ட்கட் தான். சரியா? 1ல் 9 கழிச்சா 8ன்னு வரும். ஓகேவா? இப்போ என்ன பண்ணுங்க, முதல் நம்பர் 1ன்னு வச்சுங்க, ரெண்டாவது நம்பர் 9ன்னு வச்சுங்க. இப்போ இதுக்கு எத்துமோ LCM HCFலாம் கண்டுபிடிக்காதீங்க, ஜஸ்ட் ஷார்ட்கட்டுன்னு சொல்லிட்டேன். இப்போ முதல் நம்பர் 1 இருக்கா, இதா கூட HCF என்ன இருக்கு 2, அந்த HCF தான் பெருகணும். சரியா? அதே மாதிரி இங்கே பாருங்க, இந்த 1 கூடயும் 2 பெருகணும், 9 கூடயும் 2 பெருக்கணும். 2ன்றது எதை குறிக்குது? HCF. பெருக்குங்க, ஓ 2 2, ஓகே. ஓ 9 29 18. இந்த ரெண்டு நம்பர் கிடச்சிருக்குல்ல, இதை அப்படியே பெருக்குங்க.
ரெண்டையும் 18ஐயும் பெருக்குனா 36ன்னு வரும். அவ்வளோதான் ஆன்சர். இப்போ பாருங்க, ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ரொம்ப ஈஸி தான். சரிங்களா? ஏன்னா இது ரொம்ப பெரிய ப்ராசஸ், ரொம்ப சிம்பிளான ஸ்டெப்பில் சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி கேட்டாவே, அதாவது ரெண்டு நம்பருக்கு HCF கொடுத்துட்டாங்க, ரெண்டு நம்பருக்கு LCM கொடுத்துட்டாங்க, ரெண்டு நம்பரை கழிச்சா ஒரு குறிப்பிட்ட நம்பர் வருதுன்றாங்க, ரெண்டு நம்பரை கூட்டினா என்ன வரும்னு கேட்குறாங்க அப்படின்னா, இதோ கழிச்சு வச்சிருக்காங்க இல்லையா 8ன்னு, அந்த 8 வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, மொதல் நம்பர் 1ன்னு வச்சுங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும், கன்ஃபியூஷன் இல்லாமல். ஒன்றா கூட எந்த நம்பரை கழிச்சா 8 வரும்னு யோசித்தா 9 கழிச்சா 8 வரும். கரெக்டா? அப்போ 1 9ன்னு ரெண்டு நம்பர் எடுத்துங்க. HCF என்ன கொடுத்தாலும் அதை பெருக்குங்க. ஒன்றா விட 2 பெருங்க, 9ஆ விட 2 பெருங்க. பெருக்குனா ஒரு 2 2ன்னு வரும், ஒரு 9 9 20 18ன்னு வரும். அந்த ரெண்டு நம்பரையும் பெருங்க. ஆக்சுவலி எல்லாத்தையும் பெருங்க, அவ்வளோதான். சரியா? ஓர் 18 18 12 18 36, அவ்வளோதான் ஆன்சர். முடிஞ்சிடுச்சு. ரொம்ப சிம்பிளான ஷார்ட்கட். மேபி இதே மாடலில் வேறு ஏதாவது கொஸ்டின் உங்ககிட்ட இருந்தால் அதை ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். வரணும்னா சொல்லுங்கள், நான் ஒர்க் அவுட் பண்ணி காட்டுறேன். சரியா? கண்டிப்பாக புரியும் அப்படின்னு நம்புறேன். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.